நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதனுக்கு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் அன்று அப்படின்னு அன்னைக்கே சொல்லி வச்சிருக்காங்க சார். என்னை பொறுத்தவரை நீங்கள் என்ன வரம் வாங்கி வந்திருக்கிறீர்களோ உங்க ஜாதகப்படித்தான் சார் மனைவியே அமையும். இன்றைக்கு ஒரு அன்பர் கால் பண்ணி காலையில் கேட்குறாரு, எனக்கு திருமணம் ஆக போகிறது ஐயா, என்னுடைய ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், எனக்கு மனைவி மூலமாக யோகங்கள் அமையுமா, மனைவி மூலமாக சொத்து சுகங்கள் வருமா, சொத்து பத்துக்கள் வருமான்னு கேட்குறாரு. ஏனென்றால் இந்த அமைப்பு ஒரு சிலருக்கு வந்து மனைவி மூலமாக பெரிய பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். எப்போ கொடுக்குறது, மேரேஜ் ஆன பிறகு ஒரு சிலருக்கு திருமணத்திற்கு பிறகு மனைவியால் மிகப்பெரிய யோகங்களுக்கு அதிபதி ஆயிடுவாங்க சார் அவங்க. அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு அந்த கட்டத்தில் இருக்கணும் சார். கட்டத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோகம் நிச்சயம் கொடுக்கும். அப்படிதான் அந்த அன்பர் முறைப்படி அவருடைய தேதி, மாதம், வருடம், எந்த டைமில் பிறந்தார், ஏஎம்மா பிஎம்மா, எந்த ஊரில் பிறந்தார், அப்புறம் முறைப்படி அவர் வந்து ஜாதகத்தை அனுப்பி வச்சார். என்ன முறைப்படி செய்யணுமோ, ஒரு ஒரு ஜோதிடருக்கு என்ன முறைப்படி செய்யணுமோ அதெல்லாம் செய்து தான் அவர் வந்து ஜாதகத்தை அனுப்பி வைத்தார். அனுப்பி வைத்த பிறகு அவர் ஜாதகத்தை பார்க்கிறேன் சார், அவ்வளவு அருமையாக இருக்குது சார் அவர் ஜாதகம். அவருடைய ஜாதகம் பாருங்க, கடக லக்னம், கடக லக்னத்திலேயே குரு அமர்வு பெற்றிருக்காரு, கூடவே சந்திரன். அதன் பிறகு பாருங்க, நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு, மனை, வண்டி, வாகனம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார் சார். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று நான்காம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக இவர் மனைவி மூலமாக பெரும் யோகத்துக்கு சொந்தக்காரன், மனைவி மூலமாக சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியவர், மனைவி மூலமாக பெரிய பூமி லாபங்கள்லாம் கிடைக்கும் சார் இவர்களுக்கு. மிகப்பெரிய அற்புதமான வீடு மனையெல்லாம் கிடைக்கும் இவர்களுக்கு. ஆடம்பர பங்களாலாம் கட்டுவார் மனைவி மூலமாக. ஏனென்றால் சுக்கிரன் ஒரு ஆண் ஜாதகத்துல மட்டும் சுக்கிரன் ஆட்சியாக உச்சமாக இருக்கணும் சார். சுக்கிரன் எந்த விதத்திலையும் கெடவே கூடாது. அதுவும் நான்காம் இடத்தில், நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்தால் மிகப்பெரிய யோகம் சார் இவருக்கு. அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரனா இருக்கணும். இப்படி அமர்ந்திருந்தால் இவர்கள் மனைவி மூலமாக மிகப்பெரிய சொத்து பத்துக்கெல்லாம் வாங்குவாங்க. சொத்து பத்து, சொத்து சுகம்லாம் வரும்னு அர்த்தம். இவர்களுக்கு சொத்து பத்துலாம் சேரும் சார் இவர்களுக்கு. இப்படிப்பட்ட அமர்வு இருக்கணும். நான் சொன்னேன், நீங்கள் திருமணம் என்றைக்கு ஆகிறதோ அதன் பிறகுதான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வீடு மனையெல்லாம் வாங்குவீங்க, ஆடம்பர வீடு பங்களாலாம் கட்டுவீங்க சார்னு. ஆடம்பரமான வீடு கட்டக்கூடிய யோகம் இவருக்கு இருக்கு. யாரால? மனைவி மூலமாக. மனைவி வந்த பிறகுதான் இவருக்கு வந்து அதிர்ஷ்டமே சார்.
இன்னும் ஒரு சில ஜாதகத்தெல்லாம் பாருங்க, அந்த ஏழாம் இடத்துல நான்காம் வீட்டதி போய் அமர்ந்திருப்பார் சார். ஏழாம் வீட்டில் நான்காம் வீட்டை சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய வீடு, மனை, வண்டி, வாகனம் அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டில் அமர்ந்து அந்த ஏழாம் வீட்டும் அந்த ஏழாம் வீட்டு அதிபதி நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பாங்க, அல்லது ஏழாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்திருப்பாங்க சார். இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் இவர்களுக்கெல்லாம் திருமணத்திற்கு பிறகு மனைவி மூலமாக பூமி லாபங்களை அள்ளி கொடுக்கும் சார். இவர்களுக்கெல்லாம் இப்படி அமையணும் ஜாதகம் சார். ஒரு ஜாதகம்னாவே லக்னாதிபதி நன்றா இருக்கணும் சார். இவர் ஜாதகத்துல பாருங்க, கடக லக்னத்துல குரு உச்சதாரில் அமர்ந்து கூடவே சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கார். அதே லக்னமாக அமர்ந்திருக்கு இவருக்கு. அப்ப லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார், ராசி அதிபதி ஆட்சி பெற்றிருக்கார். அப்ப பலம் பொருந்திய ஜாதகம் இல்லையா அது? குரு பாருங்க, அந்த ஏழாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்தில் குரு பார்த்தால் வரக்கூடிய மனைவியால் யோகம் சார். நல்ல மனைவி, ஒழுக்கமுள்ள மனைவி கிடைக்கும்னு அர்த்தம். ஒழுங்கான மனைவி கிடைக்கும். இவரை பார்த்து கொள்ளக்கூடிய மனைவி கண்டிப்பா கிடைக்கும் சார். ஒழுக்கமுடைய மனைவி கிடைக்குன்றது நிச்சயமான எழுதப்பட்ட உண்மை இதெல்லாம். இப்படி இருக்கணும் சார் ஜாதக அமைப்பு. நான் என்ன சொல்கிறேன் என்றால், ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டா லக்னாதிபதி நன்றாக அமர்ந்து, ராசி அதிபதி நன்றாக அமர்ந்து, அந்த லக்னத்திற்கு ஏழாம் வீடு சுத்தமா இருக்கணும். ஏழாம் வீட்டில் சுப கிரகங்கள் பார்வை செய்யணும். அது மட்டும் இல்லை சார், அந்த லக்னாதிபதிக்கு பதினோராம் வீடு, ராசி அதிபதிக்கு பதினோராம் வீடு, ஏழாம் வீட்டுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி, முக்கியமா இதையும் பார்க்கணும். ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய கணவன் ஸ்தானம் அல்லது மனைவி ஸ்தானமும், ஆணாக இருந்தால் மனைவி ஸ்தானம், பெண்ணாக பெண் ஜாதகமாக இருந்தால் கணவன் ஸ்தானம். அந்த கலத்திர ஸ்தானத்திற்கு ஏழாம் வீட்டிற்கு பதினோராம் வீட்டு அதிபதி நன்றாக அமர்ந்திருக்கணும் சார். ஏழாம் வீட்டுக்கு பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி நன்றாக அமர்ந்து அந்த எட்டாம் வீட்டு அதிபதியுடன் தொடர்பு பெற்றிருந்ததுன்னு வைங்களேன், இவர்கள் மனைவி மூலமாக எண்ணங்கள், செயல்கள், அபிலாஷைகள் எல்லாமே ஈடேறுன்னு அர்த்தம் சார். இப்படிப்பட்ட ஜாதக அமைவு ஒரு ஜாதகருக்கு, ஒரு மனிதனுக்கு அமர்வு பெற்றுட்டா மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். இவருக்கு திருமணத்துக்கு பிறகு தான் யோகமே. இப்படிப்பட்ட அமைப்பு ஒருத்தருக்கு வரணும். இப்படிப்பட்ட அமைப்பு வந்து அந்த தசா காலம் வந்து அந்த திருமணத்திற்குண்டான நேரம் காலம்னு ஒன்று இருக்கு இல்லையா, குரு பலம், அதுவும் வருது பாருங்க இவருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு பாருங்க, இந்த அமைப்புல ராகு அந்த கடக ராசிலேயே உட்கார்ந்து, கடக லக்னத்திலே உட்கார்ந்து குரு உச்சம் பெற்று சந்திரனும் ஆட்சி பெற்று அந்த அந்த ராகு தசை வருதுன்னு வைங்களேன், அந்த சமயத்துல இவருக்கு யோகம் யோகம் அள்ளி கொடுக்கும் சார். அந்த சமயத்துல இவருக்கு திருமணம் ஆகுதுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரர் சார். யாரால? மனைவியால். ராகுனவே பிரம்மாண்ட பேராசைக்காரை பொறுத்தவன் இல்லையா ராகு. அப்படிப்பட்ட ராகு தசை நடந்து இந்த நான்காம் வீட்டையும் ஏழாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்ததுன்னு வைங்க, இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். திருமணம் ஆன பிறகு இவர் வந்து ஒரு கோட்டீஸ்வரன். அந்த ஏழாம் வீட்டுக்கு பதினோராம் வீட்டதிபதியும் நன்றாக அமர்வு பெற்றிருந்ததுன்னு வைங்க, அதாவது லக்னத்திற்கு ஐந்தாம் இடது என்ற திரிகோண ஸ்தானாதிபதியும் நன்றாக அமர்வு பெற்றிருந்ததுனாக்கா மிகப்பெரிய யோகத்தை அந்த ராகு தசையில் அள்ளி கொடுத்துரும் சார் இவருக்கு. ஒரு சிலருக்குலாம் ராகு தசை வந்த பிறகு தான் மிகப்பெரிய பிரம்மாண்டமான திருமணமே நடக்கும். ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு திருமணம் நடக்கும் சார். இவருக்கு போய் இப்படிப்பட்ட திருமணம் நடந்ததா, திருமணத்திற்கு பிறகு இப்படிப்பட்ட யோகமா இவருக்கு அப்படின்னு எல்லாம் அண்ணாந்து பார்க்கக்கூடிய லெவலுக்கு, வியந்து பார்க்கக்கூடிய லெவலுக்கு, வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வியப்பில் ஆழ்த்திவிடும் சார் இவருடைய திருமணமே. திருமணத்துக்கு பிறகு மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் இப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தார். எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.